புதுவாத்தலை மற்றும் ராமவாத்தலை வாய்க்கால்களை தூர்வார நீர்வளத்துறை அதிகாரியிடம் நேரில் சென்று கோரிக்கை வைத்த பழனியாண்டி எம்.எல்.ஏ. காவிரி ஆற்றில் இருந்து பிரிந்து திருப்பராய்த்துறை, கொடியாலம், அந்தநல்லூர், திட்டுக்கரை, சின்ன கருப்பூர், பெரிய கருப்பூர், மேக்குடி, கடியாங்குறிச்சி, அல்லூர், பலூர், முத்தரசநல்லூர், கூடலூர், கம்பரசம்பேட்டை, மல்லாச்சிபுரம் ஆகிய கிராமங்களின் வழியாக வரும் புதுவாத்தலை மற்றும் ராமாவாத்தலை வாய்க்கால்கள் இக்கிராமங்களில் உள்ள சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பாசனத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. வாய்க்கால்கள் தற்போது ஆகாய தாமரை மற்றும் செடி கொடிகள் மண்டி வாய்க்கால்கள் வழியாக தண்ணீர் செல்ல முடியாமல் இதனால் இப்பகுதி விவசாயிகள் சம்பா நெல் சாகுபடி செய்வது காலதாமதமாகி வருகிறது. இதனை அடுத்து இப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டியை நேரில் சந்தித்து வாய்க்காலை தூர்வார கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து உடனடியாக நீர்வளத்துறை அலுவலகத்திற்கு விவசாயிகளுடன் நேரில் சென்ற பழனியாண்டி எம்.எல்.ஏ அங்கிருந்து செயற்பொறியாளர் நித்யானந்தாவை சந்தித்து உடனடியாக வாய்க்கால்களை தூர்வாரி கரையை பலப்படுத்த கோரிக்கை மனு அளித்தார். இந்த நிகழ்ச்சியின் போது அந்தநல்லூர் ஒன்றிய திமுக துணை செயலாளர் மலர் அறிவரசன், திமுக நிர்வாகி கைக்குடிசாமி, எம்.எல்.ஏவின் உதவியாளர் சோமரசம்பேட்டை ரவிச்சந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு திருச்சி துணை அமைப்பாளர் லட்சுமணன் மற்றும் விவசாயிகள் உடனிருந்தனர்.